என்னுடைய ஊர் விழுப்புரம். இப்போ ஐயா சொன்னீங்க, தவறு செஞ்சால் குரான்லேயே சொல்லியிருக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்து ஆக வேண்டும் என்று. இப்பொழுது கடவுள் வந்து ஒரு மனிதனை படைக்கும் பொழுது எல்லா மனிதனையும் நல்லவனாக தான் படைத்தார். அவன் பிறக்கும் பொழுதே இவன் கெட்டவன், இவன் தீயவன், இவன் பிறருக்கு தீமை செய்யக்கூடியவன் என்று படைக்கவில்லை. ஆனால் தவறு செய்தவனுக்கு அனைவருக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் இவ்வுலகத்தில் யாரும் உயிரோடு இருப்பது கிடையாது. கடவுள் என்பவன் நாம் எவ்வளவோ தவறு செய்தாலும் அதை மன்னித்து நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் படைத்தார். படைத்தல், காத்தல், அழித்தல், இதை மூன்றும் கடவுளுக்கு சொந்தமான ஒன்று. நாம் மனிதர் யாரும் பிறர் மனிதரை படைக்கவில்லை, அவரை காப்பாற்றவும் இல்லை. ஆனால் அழிப்பதற்கு மட்டும் உரிமை எப்படி வரும்? ஏனென்றால் அவரும் மனிதர். அவர் நீதிபதியாக இருக்கட்டும், பெரிய ஜட்ஜாக இருக்கட்டும், ஒரு மனிதன் தவறு செய்தான் என்றால் அவனுக்கு உடனடியாக தண்டனை கொடுத்தால் தவறு செய்யாத மனிதன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவனுக்கு தேவையான முறையில் அவனுக்கு ஒரு அறிவுரை சொல்லி அவனை திருத்த நினைப்பதுதான் ஒரு பெருந்தன்மையான செயல். ஆனால் அப்படி செய்வதில்லை. இவன் தவறு செய்தான், இவனை 5 ஆண்டுகள் சிறையில் இடுங்கள், பின்பு தூக்கு போடுங்கள். இது ஒன்று. இரண்டாவது, தவறு செய்பவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, அவர்கள் எம்மதத்தை சார்ந்தவர்கள் என்று தெரியவில்லை, தீவிரவாதத்தில் ஈடுபடவில்லை என்று சொல்கிறீர்கள். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், இப்பொழுது நம்ம நாட்டிற்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள இடையே உள்ள ஒரு சில வேறுபாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் தீவிரவாதத்தில் ஒரு சிலர் ஈடுபடுகிறார்கள். ஆனால் அவர்களை நான் முஸ்லீம் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் முஸ்லிம்களுடைய கோட்பாடுகளையும் நடைமுறைகளையும் அவர்கள் பின்பற்றி வருகிறார்கள். நீங்கள் இருப்பது போல் அவர்களும் அந்த 40 நாள் நோன்பு இருக்கிறார்கள். பிறகு அவர்கள் உங்களுடைய அந்த இஸ்லாமிய மதத்தின் பெயரை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் மதத்தில் எந்த நடைமுறைகள் உங்கள் குரான்படி திருமணம் செய்து கொள்வதோ மற்ற பிறருக்கு நன்மை செய்வதோ எல்லாம் அவர்களும் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர்கள் இப்பொழுது சமூகத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், சினிமா துறையில் பார்த்தீர்கள் என்றால், ஒரு தீவிரவாத செயலில் ஈடுபடுபவர்கள் யார் என்று சொன்னால், அநேகமாக இப்போ ஒரு கமல் படத்தில் நீங்கள் பார்த்தா விஸ்வரூபம், அதில் நீங்கள் பார்த்தா அந்த தீவிரவாத செயலில் அவர் உங்கள் போலவே தாடி அணிந்து கொண்டு முகமூடி கட்டி கொண்டு இந்த தீவிரவாத செயலில் இப்படி ஈடுபடும் பொழுது மக்கள் அதை பார்க்கும் பொழுதும் செய்தித்தாள்களில் படிக்கும் பொழுதும் அவர்கள் நினைவுக்கு வருவது இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள். ஏன் என்று சொன்னால் அவர்கள் உங்களுடைய அந்த கோட்பாடுகளையும் நடைமுறைகளையும் உங்களையே அவர்கள் சார்ந்து வருவதால் அவர்களை முஸ்லீம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அது எந்த அளவிற்கு உண்மை என்று எங்களுக்கு தெரியாது. நான் கூட அப்படித்தான் நினைத்தேன் இதுவரையில். ஆனால் இப்பொழுது நீங்கள் சொல்கிறீர்கள் அவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல, பிற மதத்தை சார்ந்தவர்கள். அப்பொழுது அவர்கள் எந்த மதத்தினுடைய கோட்பாடுகளை அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள்? ஐயா எனக்கு விளக்குங்கள்.
நல்லது. சகோதரர் ஸ்டாலின் ஒரு இரண்டு கேள்விகளை கேட்குறாங்க, நல்ல கேள்விகளை. முதல்ல என்ன கேட்குறாங்கன்னா, மனிதன் தவறு செய்கிறான், தவறுக்காக தண்டனை கொடுக்க ஆரம்பித்தால் உலகத்தில் யார் தான் மிச்சமாக இருப்பாங்க, அப்போ மன்னிச்சு ஏற்றுக்கிறது தானே பெருந்தன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக தவறுகளை மன்னிக்க வேண்டும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆரம்பத்தில் சொன்ன முதல் கேள்விக்கு சொல்லப்பட்ட பதிலில் கூட அந்த பழிக்கு பழி என்று இஸ்லாம் சொல்லுகிறதுன்னு சொன்னோம்ல, அது குரான்ல இருந்தாலும் கூட அதுல இன்னொரு செய்தியும் இஸ்லாம் சொல்லுகிறது, மன்னிப்பது சிறந்தது என்பது அதற்கு அடுத்தும் சொல்லப்படுகிறது. எந்த வசனத்துல இந்த மாதிரி அந்த கடுமையான சட்டங்கள் சொல்லப்படுதோ அதன் கடைசியில நீ விரும்பினா மன்னிச்சு விட்டுரு, மன்னித்து விடுவது சிறந்தது, அந்த செய்தியும் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டுமே சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னிப்பதை ஒரு அறிவுரையாக சொல்கிறது. ஒருவர் விரும்பினார், என் மனசு தாங்கல, என் குடும்பத்தில் என் தகப்பனார் இது மாதிரி அநியாயமாக கொன்னுவிட்டாங்க, அதுக்கு உரிய நீதி வேணும் அப்படின்னு நான் ரொம்ப கவலைப்பட்டால் வருத்தப்பட்டால் அதற்காக கொல்வதற்கு பழி வாங்குவதற்கு அனுமதி கொடுக்கிறதே தவிர பழி வாங்கித்தான் தீர வேண்டும் என்று சொல்லவில்லை. அதற்கான உரிமையை பாதிக்கப்பட்டவன் கையில் கொடுத்து விட்டது. பாதிக்கப்பட்டவன் நீனா பார்த்து முடிவெடுத்துக்க, மன்னிச்சு விடுறதா இருந்தா மன்னிச்சு விட்டுக்க, தண்டனை கொடுக்கறதா தண்டனை கொடுத்துக்க, ரெண்டுக்கும் உனக்கு சாய்ஸ் தர்றேன் என்று இறைவன் சொல்கிறான். ஒரு செய்தி. ரெண்டாவது, இறைவன் பெருந்தன்மையா தானே நடந்துக்கணும். உடனே உடனே இறைவன் தண்டனை கொடுக்க நினைச்சா இறைவன் உலகத்தில் தண்டனை கொடுப்பது கிடையாது. உலகத்தை பொறுத்தவரை இறைவன் எப்படி வச்சிருக்கிறான்னு கேட்டா, மனிதர்களை கொண்டே மனிதர்களை நிர்வாகம் செய்கிற ஒரு ஏற்பாட்டை தான் இறைவன் செஞ்சிருக்கானே தவிர மனிதர்களுக்கு தண்டனை செய்கிற தவறுகளுக்கு இறைவன் உலகத்தில் தண்டனை கொடுப்பது இல்லை. அதற்காகத்தான் மறுமை என்ற வாழ்க்கையை வைத்திருக்கிறான். மரணத்திற்கு பிறகு மனிதர்களை எழுப்பி உலகத்தில் நீ என்ன செஞ்சாய் விசாரணை நடத்தி அந்த விசாரணைக்கு முடிவுல தான் தண்டனை வழங்கப்படும். அதனால ஒரு மனிதன் தவறு செய்தால் அவனுடைய மரண காலம் வரை இறைவன் வாய்ப்பு கொடுக்கிறான். திருந்துகிறாரா, அதை விட்டு விலகுகிறாரா என்பதற்குரிய வாய்ப்புகளை இறைவன் திறந்து வைத்திருக்கிறான். இது இறைவனுடைய பார்வை. இறைவன் கருணையானவன் தான். இறைவன் வாய்ப்பு அளிக்கிறான், நீண்ட காலத்திற்கு வாய்ப்பு அளிக்கிறான். எந்த அளவிற்கு அவன் மரணிக்கிற வரை அவனுக்கு வாய்ப்பை கொடுத்து மரணிக்கிற வரைக்கும் அவன் திருந்தவில்லை என்று சொன்னால் மரணத்திற்கு பிறகு தண்டனை கொடுக்கிறான். அப்ப இறைவனுடைய ஏற்பாட்டில் குறை சொல்லவே முடியாது. இப்ப மனுஷன் மனுஷனை கொல்றான், இது சரியா? அதை விட்டால் வேறு என்ன வழி இருக்கிறது, அதை சொல்ல வேண்டும். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி வேணாம், தண்டனை கொடுக்க வேண்டாம்னு முடிவெடுத்துருவோம். தண்டனை வேண்டாம் என்று முடிவெடுத்தால் அப்போ உலகத்துல மனிதர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு வேறு என்ன மாற்று வழியை நாம் வைத்திருக்கிறோம்? நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்லணுமா இல்லையா? நான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கிற காசை எடுத்துக்கொண்டு நான் வீட்டுக்கு போகணும்ல, என் மனைவிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்ல, என் வீட்டுக்கு வாடகை கட்டணும்ல, போறது வீடு போய் சேர்றதுக்குள்ள என் பணத்தை பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போயிட்டான். இப்போ நான் உலகத்துல வாழ்றத வேண்டாமா? அவன் வாழ்ந்துட்டான் நிம்மதியா. நான் சம்பாதிச்ச காசுல அவன் வாழ்ந்துட்டான், நான் சம்பாதிச்ச காசுல நான் வாழலையே. அப்ப நீங்க அவனை கொல்லக்கூடாது, அவனுக்கு தண்டனை வழங்கக்கூடாது என்று சொன்னால் ஊரில் இருக்கிற லட்சம் பேருக்கு தண்டனை வழங்குறீங்களா டெய்லி டெய்லி? அதுக்கு நம்ம இடத்துல மாற்று திட்டம் என்ன இருக்குது? ஒரு திட்டமும் இல்லை. வேற என்ன பண்றது? ஒன்னும் பண்ண முடியாது. 4 பேரை காலி பண்ணுனா தான் 4000 பேர் நிம்மதியா வாழ முடியும். வேறு வழி இல்லை என்ற கட்டாயத்தினால் இஸ்லாம் அதை சொல்கிறது. அதனாலதான் ரெண்டா பிரிச்சு சொல்லும் பொழுதே தண்டனையை கொடு, விரும்பினா மன்னிச்சு விடு, அது உன்னுடைய பெருந்தன்மையை பொறுத்தது என்று சொல்லுகிற காரணம். அந்த வசனத்தை வச்சு நீங்க பார்க்கும் பொழுது வேறு மாற்று என்ன இருக்கிறது? தண்டனை கொடுக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தால் குற்றங்கள் பெருகுமே, குற்றங்கள் பெருகினால் மனிதர்கள் வாழ முடியாதே. இப்ப கூட எடுத்துக்கங்க, கிறிஸ்தவ மதத்தினுடைய போதனைகள்ல கூட ஒரு போதனை, எல்லா போதகர்களும் திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு போதனை, என்ன போதனை சொல்லுவாங்க? இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்று சொன்னார். எவ்வளவு அன்பான தத்துவம். ஒருத்தன் கையை வெட்டுனா அடுத்தவன் கையை வெட்டுன்னு சொல்லுது. இது எவ்வளவு கோரமான தத்துவம். அப்படி கம்பேர் பண்ணி கூட பல பேர் பேசுகிறார்கள். நல்லா யோசித்து பாருங்கள். ஒரு கன்னத்தை அடித்தால் மறு கன்னத்தை காட்டு என்ற சட்டத்தை உலகத்தில் ஒரே ஒரு நாள் உலகத்தால் நடைமுறைப்படுத்த முடியுமா? அப்படி நடைமுறைப்படுத்துகிற ஒரு நாட்டை, ஒரு மனிதரை உலகத்தில் காட்ட முடியுமா? ஒரே ஒரு ஆளை காட்டுங்க, நீங்க பார்க்கலாம். ஒரு கன்னத்துல இருந்தா மறு கண்ணம் போய்கிட்டே இருந்தேன், சட்டப்பா புடிச்சான், கத்தியை காட்டினான், மிரட்டினான், சட்டை பாக்கெட்ல இருந்து 10,000 ரூபாய் பிடிங்கிட்டான். இப்ப நான் என்ன செய்யணும்? யோகியனா இருந்தா நான் நிஜமாகவே ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுகிற கோட்பாட்டை நம்புகிறவனாக இருந்தால், பேண்ட் பாக்கெட்ல 10,000 ரூபாய் வச்சிருக்கானே தம்பி, இங்க ஒரு 10,000 இருக்குதே, காட்டணுமா? இது முடியுமா? நடக்குமா? நடக்கவே நடக்காது. 10,000 ரூபாய் கொடுத்து அந்த 10,000 எப்படி சேஃப்டி பண்ணி இது போனா போது, அதை அவன் கண்ணுல பற்றக்கூடாது, அப்படித்தான் நான் முடிவெடுப்பேன். அதனால தானே கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற பல கிறிஸ்தவ நாடுகளில் கூட குற்றவியலுக்கு தண்டனை சட்டங்களை வச்சிருக்கிறாங்க. பேசும் பொழுது மேடைகளில் ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை அப்படின்னு பேசுகிறார்கள். அரைஞ்சு முடிச்ச உடனே தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போடுகிறார்கள். ஏன்பா ஜெயிலில் போட்ட? இன்னொரு பக்கத்தை கன்னத்துல காட்டு, நீ ஜெயிலில் போடக்கூடாத, போடுறது முறை கிடையாது. ஏன் இயேசு கிறிஸ்துவே கூட அதை ஏற்றுக்கொள்ளவில்லையே. எந்த இயேசு கிறிஸ்து சொன்னதாக அந்த செய்தியை சொல்லுகிறார்களோ அந்த இயேசு கிறிஸ்துவே அவரை கைது செய்து அழைத்து செல்லுகிற பொழுது என்னை ஏன் கைது செய்கிறீர்கள் கேள்வி கேட்கிறார். ஏன் என் தலையில ஏன்பா இப்படி முள் கிரீடத்தை சூடுறீங்க? நெசமா அவர் அந்த கோட்பாட்டில் உண்மையானவரா இருந்திருந்தா என்ன செய்யணும்? தலையில முடி வச்சுட்டியா, காலைல ஏன் முள்ள வைக்கல, அதுலயும் வை, அப்படித்தானே சொல்லணும். அப்படி சொல்லலையே, முடியாது. மனிதர்களாக இருந்தால் தவறு செய்தால், நம் மீது அநியாயம் செய்யப்பட்டால் அந்த அநியாயத்தை எதிர்த்து நிற்கத்தான் முடிவெடுப்போம். அந்த அடிப்படையில் மனிதர்களுக்கு உயிரை எடுக்கிற அனுமதி கிடையாது. உண்மைதான், 100% உண்மை. ஆனால் அவன் எடுத்து விட்டால் லட்சக்கணக்கான மக்களுடைய உயிரை வாழ வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறவன் இதை தவிர வேறு என்ன செய்வது என்று தெரியவில்லையே, வேறு வழியே இல்லை. அப்போ உலக நிம்மதியா வாழ்வதற்காக வேறு வழி இல்லாமல் வழங்கப்பட்ட அனுமதி, பழிக்கு பழி என்ற அனுமதி, கைகளை வெட்டி என்ற அனுமதி, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லப்பட்ட இந்த அனுமதி என்பது வேற வேற என்ன இருக்குது, வேற என்ன முடியும்? அதனால் வழங்கப்பட்ட அனுமதி. எனவே தீரியாக சொல்லி செல்வதை விட பிராக்டிக்கலை இதை நடைமுறைப்படுத்த முடியுமா என்று யோசித்தால், இப்படி ஒன்றை கொடுக்கலாட்டி கொள்ளையர்கள் பெருகி போவார்கள், கொலைகாரர்கள் பெருகி போவார்கள், நிம்மதியாக யாரும் சம்பாதித்து தங்களுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ முடியாது என்ற காரணத்தினால் வழங்கப்பட்ட நெருக்கடியில் வழங்கப்பட்ட சட்டம், பொது சட்டம் அல்ல அது. நிர்பந்தம்னா எந்த சட்டத்துமே வாபஸ் வாங்கத்தான் செய்யும். மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட நம்மளே நமக்கு போட்டுக்கிட்ட சட்டத்தை எடுத்துங்க, எந்த சட்டமா இருந்தாலும் நெருக்கடி நேரத்தில் வாபஸ் வாங்கிடுவோம். கார்கள்லாம் இப்படித்தான் போகணும், ரெட் லைட் போட்டால் நிற்கணும், கிரீன் போட்டால் போகணும் அப்படின்னு ஒரு விதியை போட்டு வச்சிருப்போம். ஒருத்தன் உசுருக்கு போராடிக்கிட்டு ஆம்புலன்ஸ் வந்துகிட்டு இருக்கும்.
எல்லாத்துக்கும் உள்ள சட்டம் தான். ஆம்புலன்ஸுக்கு மட்டும் என்னையா தனி சட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஆம்புலன்ஸ் அது நெருக்கடியான நேரம் விடு அப்படிம்போம். எதனால சொல்றோம்? நெருக்கடி, வேற என்ன பண்றது அந்த நேரத்தில்? அதெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் போட்ட ரூல்ஸ் தான் உனக்கும் அப்படின்னு சொன்னா அது உள்ளுக்குள்ள ஒரு உயிர் செத்து போயிரும்பா. நம்ம சட்டம் போட்டதே எதுக்கு? ஒருத்தன் ஒருத்தன் முட்டி மோதி செத்துறக்கூடாதுன்றதுக்கு தான் தானே ரூல்ஸை போட்டோம். இப்ப அந்த ரூல்ஸே நமக்கு பாதகமாக வருமா? ரூல்ஸை தளர்த்து இஸ்லாம் அதைத்தான் சொல்கிறது, யாரும் யாரையும் கொல்லக்கூடாது, கொல்வதற்கு அனுமதி கிடையாது. அந்த சட்டமே சில நேரத்தில் கொலையை பெருக்கும் என்றால் சட்டத்தை வாபஸ் வாங்கு, மாத்திக்க என்பதற்காகத்தான் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது ஸ்டாலின் என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, இப்ப ஜிஹாது என்ற பெயரால் சில பேர் தீவிரவாதத்தில் ஈடுபடுறாங்களே, அவங்க தங்களுடைய அடையாளங்களால், நடவடிக்கைகளால், செயல்பாடுகளால் முஸ்லீம்களாகத்தானே தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். முஸ்லீம்களை மாதிரி ஆடை அணிகிறார்கள், முஸ்லீம்களைப் போல பள்ளிவாசலில் வழிபாடு செய்கிறார்கள், முஸ்லீம்களைப் போலவே தங்களுடைய சமூக நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்கிறார்கள். அப்ப அவங்க முஸ்லீம்கள் அல்ல என்றால் யார் அவங்க? அவங்களை எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க. அவர்கள் தங்களை முஸ்லீம்களாகத்தான் காட்டுகிறார்கள். நானும் இஸ்லாத்தில் உள்ளவன் என்றுதான் மக்களுக்கு காட்டுகிறார்கள். தானும் இஸ்லாத்தில் உள்ளவன் என்று சொன்னால் இஸ்லாத்தை கடைபிடித்து விட்டு சொல்ல வேண்டும் என்பது நம்முடைய வாதம். உங்க பார்வையில எப்படியோ அரசாங்கத்தின் பார்வையில அப்படித்தான். எங்கள்கிட்ட கேட்டா கூட அவன் யாருன்னு கேட்டா அவன் முஸ்லீம் தான் தான் சொல்லுவோம். ஆனால் எப்போ அவன் முஸ்லீம் இல்லை என்போம்? இஸ்லாத்தின் பார்வையில். இஸ்லாத்தின் பார்வையில் அவன் யார்? இஸ்லாத்தை கடைபிடிப்பவனே முஸ்லீம். இஸ்லாத்தை கடைபிடிக்க மறுக்கிறவன் ஒரு காலத்தில் முஸ்லீமாக இறைவனிடம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான். ஏன்னா நீங்க கேட்கிற கேள்விக்கு வேற ஆன்சர் இல்லையே. அவன் தன்னை இந்து என்று சொல்லிக் கொள்ளலையே, தன்னை கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்ளலையே, தன்னை சீக்கியர் என்று சொல்லிக் கொள்ளலையே, வேற எந்த மதத்தை சார்ந்தவனாகவும் அவன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளவில்லை. முஸ்லீம் என்று தான் அறிமுகப்படுத்துகிறான். நாங்க சொல்றோம் ஏன் தான் இப்படி அறிமுகப்படுத்துறேன்னு கேட்கிறோம். இஸ்லாத்துல இல்லாத செய்யறல்ல, குண்டு வச்சு மக்களை கொல்றல்ல, எதுக்கு நீ தொப்பியை போட்டுக்கிட்டு ஜுப்பா போட்டுக்கிட்டு பள்ளியாசலுக்கு வந்துக்கிட்டு ஏன் அநியாயம் பண்ணி எங்களுக்கும் சேர்த்து கெட்ட பேர் வாங்கி தர, எனக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு போய் தொலையேன். நாங்களும் சொல்றோம், அவங்க அதெல்லாம் முடியாது, நானும் முஸ்லீம் தான் சொல்றோம், எங்களுக்கு வேற வழி கிடையாது, நான் என்னதான் பண்ண முடியும்? நாங்க சொல்லி நீ செய்யறது இஸ்லாம் இல்லை, இஸ்லாம் இல்லை, இஸ்லாம் நம்ம சொல்லிட்டே இருப்போம். அவன் அதெல்லாம் கிடையாது, நான் முஸ்லீம் தான், நான் முஸ்லீம் தான், நான் முஸ்லீம் தான் சொல்லுவான். அதுக்கு தீர்வு இல்லை. தீர்வு எப்பொழுது கிடைக்கும்? எங்களுடைய நம்பிக்கை இறைவனிடத்திலே தீர்வு கிடைக்கும். நம்பிக்கைப்படி இஸ்லாத்தை கடைபிடித்தவனே முஸ்லீம் என்று தீர்ப்பளிக்கப்படுவான். இஸ்லாத்தை கடைபிடிக்காதவன் முஸ்லீம் அல்ல என்றுதான் இறைவன் தீர்ப்பளிப்பான். இன்னும் சொல்வதாக இருந்தால் தீவிரவாதிகளை விடுங்க, தீவிரவாத ரொம்ப சமாதான பேர்வழிகளாக இருக்கிற பல பல முஸ்லீம்களை நம்ம ஊர்ல எடுத்துக்கோமே. நம்ம ஊர்ல இஸ்லாத்துடைய கோட்பாடுகளுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிற பல முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். ஆனால் தீவிரவாதிகள் அல்ல, அவர்கள் கையில் ஆயுதம் ஏந்தவில்லை, ஆனால் இஸ்லாத்தை கடைபிடிக்கவே மாட்டாங்க. உதாரணமாக இறந்தவர்களை அடக்கம் செய்திருக்கிற கட்டடங்கள் தர்கா என்று சொல்லப்படும். அவங்க நீங்க பல பேர் பல இடங்களை பார்த்திருப்பீங்க, நாகூர் தர்கா, அஜ்மீர் தர்கா அப்படின்னு தர்காக்கள், அதுல வழிபாடுகள் நடக்கிறது. அந்த தர்கா என்ற என்ன, அவங்க முன்னாடி வாழ்ந்த யாரோ ஒருத்தர் செத்து போயிருப்பார், நல்ல மனுஷனா வாழ்ந்து ஒருத்தர் செத்ததாக நம்புவாங்க. அவரை அடக்கம் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு அவர் பேரை சொல்லி அழைச்சி, பெரியவரே நீங்கள் தான் எங்களுக்கு தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், உங்களுடைய புண்ணியத்தால் நாங்கள் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம் அப்படின்னு தங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் தர்காவிலே அடக்கம் செய்தவரிடத்தில் போய் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இஸ்லாத்தில் இதற்கு அனுமதி இருக்கிறதா? இஸ்லாம் சொல்கிறது, இறைவனை தவிர வேறு யாரையும் நீங்கள் பிரார்த்திக்க கூடாது. இறைவனை தவிர உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறவர் உலகத்தில் எவரும் இல்லை. ஏன் செத்து போனார்ல, உசுரை காப்பாத்திக்கவே முடியல அந்த ஆளுக்கு, அதானே செத்துட்டாரு. அந்த மனுஷன் தான் உசுரை காப்பாத்துறதுக்கு கூட அவன்கிட்ட ஆற்றல் இல்லை, அதனால உயிரே விட்டுவிட்டான். அவன்கிட்ட போய் என் உயிரை காப்பாத்து நீ போய் கேட்கிறியப்பா, அவர் உயிரே அவரால் காப்பாத்திக்க முடியல. கடல்ல ஒருத்தன் மூழ்கிக்கிட்டு இருக்கிறான், பக்கத்துல ரெண்டு பேரும் மூழ்கும் பொழுது பக்கத்துல உள்ளவன்ட்டு போய் எப்பா என்ன காப்பாத்திடுறான்னா, நானே உள்ளுக்குள்ள மூழ்கிட்டு இருக்கேன், நான் இது என்ன போய் நீ கேட்கிறிய? அதே நிலைதான் தர்காவிலே போய் அடங்கி கையேந்துகிறவர்களிடத்திலே. இஸ்லாம் இதை கொஞ்சம் கூட அனுமதிக்கவில்லை. ஆனாலும் முஸ்லீம்கள் என்கிறார்கள். இஸ்லாத்தின் பார்வையில் அவர்கள் முஸ்லீம்களா? கிடையவே கிடையாது. மறுமையில் இறைவன் தீர்ப்பளிப்பான் என்று நாங்கள் சொல்லுகிறோம், மக்களுக்கு அறிவுரை சொல்லுகிறோம். நீ நிஜமா முஸ்லீமா இருக்க விரும்பினா, முஸ்லீம்னு சொல்றல்ல, முஸ்லீம் பெற்றோருக்கு பிறந்ததா சொல்றல்ல, முஸ்லீமாக இருப்பதிலே பெருமை அடைவதாக நீ சொல்வது உண்மையாக இருந்தால் தர்காவிலிருந்து வெளியே வா. முஸ்லீமாக இருப்பதிலே பெருமை அடைவது உண்மையாக இருந்தால் தீவிரவாதத்திலிருந்து வெளியே வா. இதைத்தான் எங்களால் சொல்ல முடியும். நிஜமாக அவர் முஸ்லீமாக இருக்க விரும்பினால் அவர் இந்த மாதிரி அநியாயமாக கையில் ஆயுதம் ஏந்துகிற பழக்கத்தை விட்டொழிக்க வேண்டும் என்பது எங்களுடைய அறிவுரையாக இருக்கிறதே தவிர அதை தாண்டி எங்களுக்கு வேறு எந்த சக்தியும் இல்லை. அவர்கள் முஸ்லீம்கள் என்றே தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், உலகமும் அதைத்தான் நம்பிக்கொண்டிருக்கும். அது உலகம் முடிகிற வரை அப்படித்தான் போகும், அதற்கு வேறு மாற்று இல்லை.